நான் போலீஸுக்கு கால் பண்றேன்.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணு.
எடையா மாத்தி வைக்கிறீங்க.
இன்னைக்கு பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட்டுக்கு காலையிலேயே போயிருந்தாங்க. 1 கிலோ எறா வாங்கினா 1/4 கிலோ கம்மியா இருந்துச்சு. அது ஏன் எடை கம்மியா இருக்கு தப்பா போடுறீங்கன்னு கேட்டா எறால திருப்பி வாங்கிட்டு அந்த அம்மாவும் பொண்ணும் எப்படி சண்டைக்கு வராங்கன்ட்டு பாருங்களேன்.
நீங்க தராசை சரி பண்ணுங்க. நீ தராசை சரி பண்ணுமா நீ முதல்ல?
தராசை நான் சரி பண்ண. யாரா இல்ல, யாரா இல்ல.
ஏமா நீ ஃப்ராட் பண்ற?
யாரா ஃப்ராட் பண்ற?
அப்புறம் எடைய சரி பண்ணு. எடைய மாத்தி வைக்கிறீங்க. எடைய மாத்தி. 1 கிலோ இருக்குமா? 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 நான் எது கட் பண்ணோம்? நான் எது கட் பண்ணோம்? நான் எது கட் பண்ணோம்? அப்ப ஃப்ராட் பண்றியா நீ? எதுக்கு ஜீரோ காட்டல? ஏன் எதுக்கு ஜீரோ காட்டல? இது என்னது 10 காட்டுது, ஏன் ஜீரோ காட்டல? ரொம்ப பேசுனா போலீஸுக்கு கால் பண்ணுவேன். ஜீரோ ஏன் ஆக மாட்டேங்குது?
உங்களுக்கு ஒண்ணே சொல்றேன், உங்களுக்கு தேவையானா நான் ஒண்ணே சொல்றேன்னா இருண்ணா.
இல்லண்ணே, நான் என்ன கேக்குறேன், ஏன் 20 பாயிண்ட் 100 பாயிண்ட்ல இருக்கு, ஏன் ஜீரோ ஆகல?
கொசுறு கேக்குறீங்களா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
கொசுறு கேக்குறீங்களா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
இருண்ணா, நான் ஒண்ணு சொல்றேன்.
20 பாயிண்ட் இருங்க, 20 பாயிண்ட் வச்சீங்கன்னா 1/4 கிலோ மீன் குறையும்.
ஓகே ஓகே Okay okay.
Zero பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
கொசுறு வாங்குறீங்களா?
அதுதான் உங்களோட டாக்டிக்ஸ். கரெக்டா?
கொசுறு வாங்குறீங்க, கொசுறு வாங்குறீங்களா? கொசுறு கேட்டு வாங்குறீங்களா?
கொசுறு எதுக்கு?
நீ கேட்டு வாங்குறீங்களா?
கொசுறு எதுக்குங்க?
நீ கேட்டு வாங்குறீங்களா?
நீங்க
இப்படி ஒரு சிலர் இங்க எடைய தப்பா போட்டு குடுக்குறாங்க. அதை நாம கேட்டா மாமா அத்தை மச்சான்னு எல்லாரும் ஒன்னா சண்டைக்கு வந்து நம்மள அடிக்கிற மாதிரி வராங்க. இப்ப பட்டினப்பாக்கம் மார்க்கெட்ல பப்ளிக்கு பாதுகாப்பே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நீங்க நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது உஷாரா இருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றத கமெண்ட்ல சொல்லுங்க.